நான் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன் பாரிஸில். வந்து என்னென்னா, நான் வந்து நிற்கிற ஸ்டேஷனுக்கு பேர் காது ஓஸ்டர்லிட்ஸ், கார்த் ஓஸ்டர்லிட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஸ்டேஷனுக்கு என்ன ஸ்பெஷல்னா வந்து இது இங்கே வந்து பாரிஸ்லேருந்து வேறு நாடுகளுக்கு, வேறு ஊர்களுக்கு, ஃப்ரான்ஸுக்குள்ளுக்கே வேறு ஊர்களுக்கு போகிறதுக்கு நிறைய ட்ரெயின்கள் இருக்கிற இடம். அப்படி இருக்கேக்க வந்து இங்கே வந்து என்னத்துக்குடா இன்றைக்கு வீடியோ பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பின்னால் இருக்கிற ட்ரெயின் தான் காரணம். இது வந்து ஒரு பெரிய வரலாறு நிறைஞ்ச ஒரு ட்ரெயின், நிறைய பேரை கொண்டு போன ஒரு ட்ரெயின். இன்றைக்கு வந்து ஸ்பெஷலாக கண்காட்சிக்கு வச்சிருக்கணும். உள்ளுக்க போக மாட்டோம், அதை இப்போவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு ஆசையை வளர்க்கக்கூடாதுன்னு இப்போவே நான் சொல்கிறேன். உள்ளுக்க போக முடியாது. ஆனால் வந்து இதோட வரலாறு கொஞ்சம் சொல்கிறேன். இது இப்போ இவ்வளோ பக்கத்துலேருந்து பார்க்குறதே ஒரு பெரிய அதிசயம். ஓரியன்ட் எக்ஸ்பிரஸ் என்று சொல்கிற ஒரு ட்ரெயின் தான். செம்ம நிறைய வரலாறு நிறைஞ்சது. நிறைய நிறைய பெரிய மனிதர்கள்.
Madame, Monsieur, je vous informe que des pickpockets sont susceptibles d'agir en erreur comme à bord des trains.
big பாக்கெட்டா?
Merci de rester attentif à vos effets personnels ainsi qu'à vos bagages.
அப்போ என்ன விஷயம்னா, நிறைய பெரிய பெரிய மனிதர்கள், வரலாறுல பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து போன ஒரு ட்ரெயின். இப்போ வந்து நான் எதுக்கு உள்ளுக்க போக முடியாமல் இருக்குதுன்ட்டா, நான் ரிசர்வ் பண்ண வேணுமா. நமக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாமல் போச்சு. நாங்கள் கொஞ்சம் வேலையாக இருந்ததில் ரிசர்வ் பண்ண முடியலை. இங்கே பாருங்கள், அது வந்து என்ன விஷயம்னா, இந்த ட்ரெயின் வந்து 1800 வருஷத்தை பார்த்தோன்னா பழைய காலத்து ட்ரெயினை நினைக்கிறேன். அதான் எவ்வளோ பழசுன்னா, நம்மளை வந்து இலங்கை, இந்தியாவெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் ஆக்கிரமிச்சு இருந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு ட்ரெயின். அதுதான் இது அந்தளவு பழசு.
பிறகு அந்த நீரை நன்கு ஆற வைத்து அதன்.
என்னது 1883 வந்து லான்ச் பண்ணியிருக்கணும் இதை, இந்த ட்ரெயினை. ஒவ்வொரு எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு பெட்டிக்கும், ஒவ்வொரு இந்த ட்ரெயின் பெட்டிக்கும் வந்து ஒரு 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 புரிமான டிசைன்கள், உள்ளுக்க முக்கியமாக உள்ளுக்க நிறைய மாற்றங்கள் பாருங்க. பின்னால் பாருங்க, வெள்ளையாக இருக்குது, இங்கே வந்து இந்த மாதிரி இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு ராயல்ட்டி ஃபீலிங். நிறைய பணக்காரர்கள் போன ட்ரெயின், விதம் விதமான பணக்காரர்கள் போனது, கொள்ளையடித்த பணக்காரர்கள் போகிறது, சுத்தமான பணக்காரர்கள் போகிறது, அரசியல்வாதிகள், ராஜாக்கள், நிறைய பேர் போன ஒரு ட்ரெயின் இது. அதுதான். அப்போ வந்து என்ன பிரச்சனை, பணக்காரர்கள் போகிறனாலே உங்களுக்கு தெரியும் தானே என்ன என்ன பிரச்சனைகள் வருமாண்டு. திருடர்கள், நிறைய திருடர்களால் அட்டாக் ஆகிற ட்ரெயின் வழங்குதா. நிறைய திருட்டு போன ட்ரெயினும் இந்த ஒரு ட்ரெயின் தான். நிறைய பிரச்சனைகள், நடுவில் மறிக்கிறது, குண்டு வைக்கிறது, நிறைய நிறைய விஷயங்களை பார்த்த, நிறைய பிரச்சனைகளை, நிறைய க்ரைம்ஸை பார்த்த ஒரு ட்ரெயின் வர.
உள்ளுக்க போக முடியலை, ஃபீலிங்காக தான் இருக்குது. நல்லா இருக்குது. உள்ளுக்க வந்து அந்த செட்டிக்கெல்லாம் அந்த இருக்கிற சீட்டுக்கெல்லாம் நல்ல அழகான துணிகள் போட்டு ஒவ்வொரு சீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபஸ்ட்டு கிளாஸ் போல் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட் கிளாஸ் என்று போட்டிருக்குது. புல்மேன் பேர் போட்டிருக்குது இந்த இதுக்கு ஃபஸ்ட் கிளாஸில் இருக்குது போல். முக்கியமாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீட்டுக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு லேம்பு மாதிரி வச்சுருக்கணும் பாருங்க. அந்த அளவுக்கு குட்டி குட்டி நுணுக்கமான டீட்டெயில்கள் பார்த்து ஹை லெவலாக. இப்போ நம்மளோட ஊர்களில் பார்க்குற மாதிரி ட்ரெயின் குவாலிட்டி இல்லை. அதுக்கு இது சொல்கிறது என்ன சொல்கிறது, நம்மட வந்து தரமட்டமண்டா தரமட்ட லெவலில் நம்மளோட ட்ரெயின்களோட குவாலிட்டி இருக்குதுண்டா, இந்த ட்ரெயினோட குவாலிட்டியை நாங்கள் சொல்கிறதுண்டா ஆகாயம் இல்லை, விண்வெளி ரேஞ்சுக்கு வழங்குது. அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக, உண்மையாகவே பிரம்மாண்டம் தான். இந்த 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 ட்ரெயினுக்கு பிரம்மாண்டம்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணலாம். வந்து நிறைய நாடுகளுக்கு போயிருக்கு ஐரோப்பா கண்டத்தில். வந்து இங்கே பாரிஸ், நான் இருக்கிறது பாரிஸ். ஸோ இங்கேருந்து பிறகு வந்து துருக்கிக்கு போயிருக்குது, ஜெர்மனிக்கு போயிருக்குது, இப்படி நிறைய யூரோப்பியன் நாடுகளுக்கு போயிருக்குது. நிறைய இந்த யூரோப்பியன் நாடுகளுக்கு போனதால் என்ன பிரச்சனைன்னா, ரெண்டாம் உலகப் போர் வரைக்கும் வந்து, ரெண்டாம் உலகப் போர் என்னது 39ல் 1939 போல் தொடங்கினது. அந்த ஹிட்லரால் தொடங்கின யுத்தம். அப்போ அந்த விஷயங்கள் தொடங்கிக்க வந்து இது போன இடமெல்லாம் கிட்டத்தட்ட யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள், யுத்தம் நடந்து கொண்டிருந்த இடங்கள். அப்போ இந்த ட்ரெயினை வந்து நிறைய போராளிகள் பயணித்ததும் உண்டு. இல்லை போராளிகள் போருக்கு போகிறது. பிறகு வந்து என்னது அந்த ஸ்பைக்கல்னு சொல்லுவீனமே, உளவாளி, வார்த்தையை கண்டுபிடிச்சிட்டேன். உளவாளிகள் போன ஒரு ட்ரெயினும் இதுதான்.
இந்த பாடி சோடாவை அப்படியே பேக் பண்ணி வெளியில பாஸ் பண்ணுங்க.
அப்போ வந்து நிறைய விஷயங்களை தாண்டி வந்திருக்குது இந்த ட்ரெயின். சில பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா பார் ஸோ குடிக்கிற இடங்கள், அதுக்கு பிறகு பக்கத்தில் வந்து ரெஸ்டாரண்ட்டுன்ற மாதிரி அதுக்குன்னு புரிம்பான ஏரியாக்கள் இருக்குது. பாருங்க, அதை சின்னத்தில் கூட பாருங்க ஒரு ராயல்ட்டி.
அவங்க கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம், ஒரு வீரமாக, ஒரு ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க. அப்படி தான் நாங்கள் வந்து ராஜ பரம்பரையிலேருந்து வந்தோம். அதை மாதிரி ஒரு வீரமாக வாழ்ந்துன்னு வந்துருக்கோம்.
இந்த சின்னத்தில் கூட பாருங்க, அதை செய்திருக்கிற பில்டப்புக்கு வந்து ஒரு ராயல்ட்டி, ஒரு லக்ஸரி என்ற ஃபீலிங் வருது பார்த்தீங்களா. அந்த காலத்தில் பயணம் செய்ய வந்து சில பேர் ஒரு கிழமைக்கு மேலேயெல்லாம் நின்றுருக்கணும். இன்றைக்கு வந்து ரிசர்வ் பண்ணினாக்கள் எங்கேயாச்சும் இந்த ட்ரெயினில் போயினமோ எனக்கு தெரியல. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கும்பலே வெயிட் பண்ணுது. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கும்பலே வெயிட் பண்ணுது. மற்றபடி இந்த ஸ்டேஷன் வந்து நார்மலாக வெளிநாடுகளுக்கு போகிற ட்ரெயின். நான் கூட வெக்கேஷன் போகிற நேரங்களில் வந்து இங்கே தான் வந்து நிறைய ட்ரெயின்கள் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நார்மல் மாடர்ன் ட்ரெயின். ஆனால் இதுதான் அந்த வரலாறு நிறைஞ்ச ட்ரெயின்.
அதுக்கெல்லாம் ரிசர்வேஷன் ஃப்ரீன்னு தான் நினைக்கிறேன். அடுத்த வருஷம் டைம் கிடச்சா எடுத்துகிட்டு இன்னும் உள்ளுக்க போகாமையே இவ்வளோ சொல்லிட்டேன்னா இனி உள்ளுக்க போய் நான் என்னது சொல்கிறது, பாவம். வாய்ப்பு கிடைச்சா அடுத்த வருஷம் இதை பார்ப்போம். வாங்க, இதுக்கே உள்ளுக்க போயில எனக்கு கடுப்பில் இருக்கிறேன். சரி வாங்க, என்னமோ அடுத்தது என்ன இருக்குன்ட்டு போய் பார்ப்போம். ஸோ நாம் அந்த டூரை முடிச்சுட்டு வந்துட்டேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டூர். இது வந்து இந்த நியூஸ் பேப்பர், இது வந்து ஒரு நியூஸ் பேப்பர் கம்பெனி, செய்தி தலைப்புச் செய்திகள் எல்லாம் சொல்கிற ஒரு கம்பெனி. இங்கே பாருங்கள், இந்த பில்டிங்கோட ஒரு டிசைனே வித்தியாசமாக இருக்குங்க. என்னண்டா கீழே வந்து இப்போ நான் போய் ஒரு ட்ரெயின் காட்டினேனே உங்களுக்கு, அந்த ஒரு பழைய காலத்து ட்ரெயின்ன்ற மாதிரி காட்டினேனே, அதுக்கு மேலே தான் இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த உள்ளுக்க போய்க்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொன்னாங்க. என்னென்னா அந்த பில்டிங் வந்து ஃபுல்லாக நார்மல் பில்டிங் மாதிரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பில்டிங் மாதிரி ஃபுல்லாக நிலத்தோடு இருக்கிற மாதிரி கட்டையில். ஏன் கட்டினவங்கடா, எங்கள் வாடா இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணாம், தான் கூப்பிட்டு.
ம். ஆ. <laughs>
என்ன மேட்ருன்னா, இங்கே பாரு, இந்த பில்டிங் வந்து இந்த மாதிரி இருக்குல்ல ஒரு டிசைனா, நிலத்தில் எல்லாமே மொத்த பில்டிங்கும் நிலத்தில் படையில பார்த்தியா?
ஆமா. ஆமா.
அது ஏனண்டா கீழே வந்து ஒரு ஸ்டேஷன் இருக்குது.
ஆ.
அந்த ஸ்டேஷன் இருக்கிறதால இந்த நிலம் வந்து வீக்கானது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ண வேணுமெண்டு 2020 அதாவது இப்போ என்ன கொரோனா டைமில் தான் Architects எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி இது ஒரு ஸ்டைலான டிசைனாக மட்டும் இல்லை, சேஃப்டி ஹாசட்டாக இந்த ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, பில்டிங் அப்படியே அதிர்ந்து விழுந்துடக்கூடாது வீக்கான நேரத்தில் என்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி ஒரு அழகான மாடர்ன் ஸ்டைலில் கட்டி வச்சுருக்காங்க.
Corona time. செம்ம கர்வா.
செம்மையாக இருக்கு.
ம்.
புத்திய காமிச்சிட்டேன்ல. அப்போ என்னடா இப்போ அதுக்கு கீழே தான் நாங்கள் நிற்கிறோம். அதோட இன்னும் ஒரு மேட்ரு, நிறைய மேட்ரு சொன்னாங்க. பட்டு
அப்ப அந்த ட்ரெயின் இதுக்கு கீழ தான் இருக்கு.
ஏன் அந்த நார்மல் ட்ரெயின் ஸ்டேஷன், அந்த வெளியில் தூரத்துக்கெல்லாம் போகிறது, அந்த கார்ட் ஆஃப் Le Monde head quarters news பேப்பரோட பேர் வந்து லுமோந்த்ன்றது.
இந்த பில்டிங் பேர் என்ன அப்ப? Le Monde head quarter.
தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணினா அதுவே உனக்கு இப்போ தானே தெரியும்.
இது நியூஸ் பேப்பர் ஏறமா? ஆ ஓகே. ஆமா, இப்பதான் எனக்கு தெரியும். Okay, nice.
சரி ஓகே, என்னத்தை பிடுங்குறது ஏழை இவனை எல்லாம் வச்சுட்டு இதுவே உனக்கு இப்போ தான் தெரியுமா?
<laughs> அப்ப இந்த ஃபெஸ்டிவல் து மோன் தான் என்னது?
அப்போ ஃபெஸ்டிவல் மோந்துன்னா இன்றைக்கு தான் அந்த பப்ளிக்குக்கு துறப்பினம், இந்த பில்டிங்கை பற்றி தங்களோட ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லி கொடுக்குற நாள்.
இதை நம்ம வருஷம் வருஷம் பண்றதால மாசம் மாசம்.
வருஷம் வருஷம் பண்ணுவாங்க, வருஷம் வருஷம் பண்ணுறது
ஓகே. ஸோ இந்த பில்டிங்குள்ள எனி டைம் இந்த ஃபெஸ்டிவல் டைம் நாங்கள் போகலாம் உங்களுக்கு.
ஃபெஸ்டிவல். அதாவது வருஷத்தில் ஒரு 2 நாள், ஒரு சனி ஒரு ஞாயிறு வரும் இந்த டைமில்.
அதுக்கு தான் இந்த ரூஃப் டாப்பும் போனோம்.
அதுக்கு தான் நான் போக கிடச்சிது. நீ மவனே டைமுக்கு வரால மிஸ் பண்ணிட்டேன், அது உண்ட நஷ்டம். அதுக்கு நான் என்ன பண்ணேன், அப்போ வந்து இது வந்து கரெக்டாக ரெண்டாம் உலக போர் முடிஞ்ச ஒரு வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த நியூஸ் பேப்பரை வந்து. முக்கியமாக இந்த பேரோட அர்த்தத்தை சொல்ல நினச்சேன். லுமோந்த் நான் வந்து உலகம் என்ற அர்த்தம் தமிழில்.
ப்ளூ அதான் உலகம் வந்து இப்படி போட்டிருக்காங்க.
லுமோந்த் அதான் பாருங்க, மொத்த டெக்கரேஷனையும் பாருங்க. இருங்க, இங்கே குட்டி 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 குட்டியாக உலகமாக வச்சுருப்பாங்க எல்லாரும். ஏண்டா கிட்டத்தட்ட இந்த நியூஸ் பேப்பரோட பேரே உலகம் அந்த மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. உள்ளுக்க பார்த்தீங்கன்னா நான் அந்த இதை முதல் முறையாக அந்த உருவாக்கினவர், அதை கண்டுபிடிச்சவரோட சீட்டு இருந்த இடமெல்லாம் இருந்துச்சு. அதை வந்து இப்போ இது புதுசாக கட்டின பில்டிங்கனாலும் அதை அப்படியே ஞாபகமாக இங்கெல்லாம் கொண்டு வந்து வச்சுருந்துச்சு. அப்புறம் இந்த பில்டிங் வந்து கட்டுற நேரத்தில் எடுத்த ஃபோட்டோகிராஃபிஸ் நிறைய இருந்துச்சு. ஸோ ஜேர்னலிசம் இந்த ஃபில்ம் மேக்கிங் வீடியோ இதுன்ற ரொம்ப ஆசை தெரியுமா எனக்கு. அதுண்டா இந்த கதை சொல்கிறதுண்டா ஆசை. ஸோ இன்றைக்கு இந்த பில்டிங்குக்குள்ளே போய் பார்த்தது வந்து என்ன மாதிரி கதை சொல்கிறதுக்கு, என்னது கற்பனை கதையில் உண்மையான கதையில் சொல்கிறது, ஏன்னா ஜேர்னலிஸ்டண்டா அதான். அந்த மாதிரி ஆட்கள் வந்து வேலை செய்கிற இடங்கள் எப்படி இருக்கும், அவையோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பகுதி தானே, அவ்வளவும் வந்து ஸ்பெண்ட் பண்ணி வேலை செய்கிற இடம் எப்படி இருக்கும், அவையோட வேலை எப்படி இருக்கும் வந்து பார்த்த ஒரு டைமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. இதெல்லாம் இவங்க ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் ரூம்கள் செம்ம வியூவோடையே வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து முக்கியமாக அதில் வச்சுருந்த இடத்துல அந்த ஃபவுண்டர் இந்த இடம் மட்டும் ஒரு ஏரியா வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த பில்டிங்கில் இந்த லுமோந்துன்றவங்க வந்து ஃபர்ஸ்ட்டாக செஞ்ச நியூஸ் பேப்பர் இருந்துச்சு, ஒரிஜினல் காப்பி. அதில் ஒரு ஃபோட்டோஸ் இருக்காது, லப லப லபான்னு ஒரு டிக்ஷனரி மாதிரி தான் இருந்துச்சு, தனி எழுத்து. அந்த தெரியாத அந்த பேங்க்கில் வந்து அதான் அதான் குட்டி குட்டி குட்டியாக எழுதியிருப்பாங்களே, அது ஒரு நியூஸ் பேப்பராக அந்த காலத்தில் அடித்து விற்றுருக்காங்க.
அந்த ரிசிப்ட் தராம
ஸோ யா, ஃபஸ்ட்டு காப்பி ஒரு ஃப்ரேம் பண்ணி அப்படியே சேஃபாக வச்சுருக்காங்க.
அதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் காப்பியா?
அப்புறம் வந்து இந்த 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 பிஸ்னஸ் வந்து நிறைய தடவை பொதுவாக நல்லா ஓடுற பிஸ்னஸுக்கும் எல்லாம் ஒரு கதை இருக்குமே, நிறைய தடவை ஃபெயில் ஆகி திருந்தி ஃபெயில் ஆகி திருந்தி என்ற மாதிரி இதுக்கும் வரலாறு இருந்திருக்கு.
Starting from mistakes.
அதான் ஸ்டார்டிங் மிஸ்டேக்ஸ் என்ற மாதிரி நிறைய இருந்திருக்குது. அதே மாதிரி தான் இதுக்கும் இருந்திருக்குது.
So இப்போ இவங்களோட நியூஸ் பேப்பர் இன்னும் அவங்க வந்து அந்த பிஸ்னஸ் போய் கொண்டு தான் இருக்கு.
இப்போ பாருங்க,
அப்படின்னா அவங்களோட பப்ளிஷ் அதை போய் கொண்டு தான்.
போய்கொண்டு தான் இருக்குது. நார்மலாக இரு பார்க்க வேணும் ஒரு அந்த லோகோ கேட்டேன்னா உனக்கு ஞாபகம் வரும். இதுதான் அதில் சின்ன. இப்போ வந்து இது மெஜாரிட்டியாக ஃப்ரெஞ்சில் தான் நியூஸ் போடுவாங்க. ஸோ இந்தியாவில எல்லாம் ஸ்ரீலங்காவில எல்லாம் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. பட் போன ஒரு 2 வருஷமாக வந்து இப்போ உலகம் பூரா இங்கிலீஷ்லேயும் நியூஸ் போடுறதால நிறைய பேருக்கு தெரியும்.
ஓகே.
சாப்பாடெல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக போகுது. வெஜிடேரியன் வேறு எனக்கு செம்ம கடுப்பாக இருக்கேன்.
புரட்டாசி மாசம்னா
புரட்டாசி மாதமாச்சே.
நானும் வெஜ் தான்.
நீயா?
ஆமா ஆமா, சத்தியமா.
நீ வெஜ்ஜா? போய் சொல்ல, நீ எல்லாம் வச்சிருக்க மாட்டியேடா.
ஃபோர்ஸ்ஃபுல்லி.
ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க, ஏதோ வேண்டுதல் என்ன.
ம்.
வேண்டுதல் வைக்கிற மூஞ்சியா சார். அடுத்த லொக்கேஷன் இது என்னண்டா? இது என்னடா?
இது வந்து ஆராயத்தேப்பே.
இல்லை நானே ஒரு சரி ஏய் ஏய் சரி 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 ஒரு ஃப்ளோவில் சும்மா வீடியோக்காக தான் கேட்டேன், இதுக்காக போய் அடிச்சுக்காதீங்க சரியா சொல்லிட்டு.
இன்னைக்கு பாரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
என்ன இடத்துக்கு வந்திருக்கோம்டா, இங்கே வந்து பஸ், பாரிஸில் வந்து பஸ்ஸையும் மெட்ரோக்களையும் எப்படி சொல்கிறது நடத்துகிற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்து நிறைய காலமாக நடத்துது. ஸோ அவங்களோட இந்த பழைய பஸ் மாடல்கள், பழைய மெட்ரோ மாடல்கள் வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஏரியா இது. அவங்களோட மெயின் ஏரியா மாதிரி இருக்குது, அவங்களோட மெயின் பில்டிங், மெயின் ஆஃபீஸ்ன்ற மாதிரி. ஸோ இங்கே வந்து நாங்கள் இதெல்லாம் பார்க்க போகிறோம். பழைய காலத்து மெட்ரோ மாடல்ஸ் எல்லாம் இருக்காம் நிறைய காலத்துக்கு முதல்ல, அதாவது நான் ஃப்ரான்ஸுக்கு வாரத்துக்கு முதல்ல இருந்து இருந்த மெட்ரோ மாடல்கள். என்னண்டா எங்கே இப்போ எங்கே
நம்ம எங்க இருக்கோம்னு சொல்ல நம்ம மேப்ல கண்டுபிடிக்கலாம் ப்ளீஸ்.
ஏன் அங்கே பாரு மினி பஸ் சிகாஸ், அங்கே பாரு ட்ரெயின்.
இருக்க மாட்டேன், இதில் எழுதி இருக்கணுமே மேம். அதான் பழைய காலத்து ட்ரெயின் மாடல் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு யா இங்கே தான் இப்படி தான் வந்தோம்.
அப்ப நம்ம இங்கன இருக்கோமா?
Ouais, on va y aller prendre le ticket. இப்போ வந்து நாங்கள் பழைய காலத்து பஸ்ஸில் போகிறதுக்கு டிக்கெட் எடுக்க போகிறோம். பழைய காலத்து டிக்கெட், பழைய காலத்து டிக்கெட்டா தெரியல, புது காலத்து டிக்கெட்டா பழைய காலத்து டிக்கெட்டா?
இப்போ இருக்க ட்ரெயினும் பழசு மாதிரி தான் இருக்கு, அவ்வளோ பெரிய வித்தியாசம் இல்லை.
இங்கே பாருங்க.
அது பாரு ஸ்கேன் பண்ணாரு.
ஸ்கேன் பண்ணாரு.
இங்கே பாருங்க, ஒரு சின்னதாக அந்த காலத்து மெட்ரோ மாடல் ஒன்று வச்சுருக்காங்க. இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங் விஷயம்னா பாருங்கள், அந்த இடத்துல வந்து அந்த டம் அடிக்கிறவங்களுக்கெல்லாம் புரிம்பான ஒரு ஏரியாண்டு வச்சுருக்காங்க. அதான் ஸ்பெஷல். ஏன்னா மற்றவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது. சிகரெட் அடிக்கிற ஆட்கள், ஸ்மோக் பண்ணுற ஆட்கள் வந்து அந்த அந்த ஒரு செப்பரேட்டான இடத்துல. சரி, டோரா புஜ்ஜி கொஞ்சம் மெப்பை பார்த்து சொல்லுங்கள், மெப்பை பார்த்து சொல்லுங்கள் டோரா புஜ்ஜி.
இது மெட்ரோ தானே இது? இது ஓகே கைஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்? எஸ்பெஸ் ரப்பே அப்படின்னா
சரி ஓகே, நொட்டிக்கிட்டு போச்சு போங்க. டோரா புஜ்ஜி வேலை செய்யுது.
தூரம் வேலையை காட்டிருச்சு.
இதுவாக தான் இருக்கணுமே நாங்கள் நிற்கிறது.
நோ ஷெப்பா
யா ஆர்ஆர்சி இல்லை, அந்த மெக்கெத்தன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இது இருக்கு, இதைத்தான் சொல்லியிருக்காங்க போல.
மெட்ரோ
எருமை நம்ம இங்க நிக்கிறோம்.
மெட்ரோ டிக்கெட் தேவையில்லை, இது பஸ் டிக்கெட். பஸ் டிக்கெட் வாங்க காசு இல்லையா?
ஆமாம்.
சரி வித்தவுட்டில் போவோமே.
காசு இல்லப்பா.
நமக்கு நாங்கள் பழைய பஸ்ஸாக இருந்தாலும் சரி புது பஸ்ஸாக இருந்தாலும் சரி வித்தவுட்டில் தான் போவோம் தெரியுமா? Trois. Merci. புது டிக்கெட் பார்த்தீங்களா? Merci. செம்ம லக்கி. நாம வந்த உடனே நிறைய நேரத்துக்கு க்யூல எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. நாங்கெல்லாம் வந்த உடனே நமக்கு
ஏ பஸ்ஸில் போக போகிறோம் உண்மையாவே?
ஏன்னா அது நான் வந்தனால.
உண்மையாகவே பஸ்ஸில் போக போகிறோம். வாத்துக்க வாத்துக்க வாத்துக்கு.
உண்மையாக பஸ்லேயே போக போகிறோம்?
ஓ அதான் நானும் ஷாக் ஆயிட்டேன்.
இப்போ அந்த ஓ
நான் சும்மா பாக்குறேன்
நான் சும்மா டிக்கெட் வாங்குறதுக்கு தான் வந்தோம்.
நோ, இது பஸ்ஸில் போக போகிறோம்.
இது இது எந்த ஊரில் பிரிண்டிங் மிஷின் இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது?
பழைய காலத்து பஸ்ஸில்.
விண்டேஜா?
இது பழைய காலத்து டிக்கெட் இல்லை, இது முதல் நாள் பிரிண்ட் பண்ணின டிக்கெட்னு நினைக்கிறேன்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆனால் நல்லா இருக்குது பார்க்க.
ஆமாம்,
இது ஒரு ஞாபகத்துக்கு வச்சுருக்கணும். ரேர். இது ஒரு 5 வருஷத்தில் பழைய டிக்கெட்டாக மாறிடும். ஸோ வச்சிருக்கிறது தான் பிளான்.
ஆக்ஷனில் போட்டு விற்கிறோம்.
இங்கே போகிற பஸ் மட்டும் கொஞ்சம் நிறைய காலத்துக்கு முன்னால் வந்த பஸ்ஸாக இருக்குது. இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸே கொஞ்சம் ஒரு புதுசாக இருக்குது.
எல்லாரும் பஸ்ஸில் ஏறணுமான்னு தெரியாது.
சரியா அந்த துணிகளை தானே இல்லைன்னா நாங்கள் வித்தவுட்டில் போகிற மாதிரி அந்த பஸ்ஸோட கூரையில் இருந்து போவோம், ஊரில் போகிற மாதிரி.
ஆ ஆமாம், ஏதோ சஃபாரி பஸ் மாதிரி இருக்குல்ல,
அதான். ஆனால் இப்படி தான்.
புரியுதா?
ஓ, இது எனக்கு எது ஞாபகம் வருது தெரியுமா?
அது
மதராசப்பட்டினத்தில் போக போக டங் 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 அந்த மணி அடிப்பாங்க. ஒய், இங்க பாருங்க பஸ்ஸை.
டிக்கெட்டை காட்டணுமான்னு தெரியலை, பட் எல்லாம் ஏறுறாங்க.
பழைய காலத்து தகர டப்பாக்குள்ள இருக்கிற ஏன்னா பழைய காலத்து தகர டப்பா டப்பா.
தகர டப்பா நான் தப்பா புடிங்கிட்டு வரேன் கைஸ்.
அது அந்த அங்கே பாருங்க, பஸ் கண்டக்டர் டிரைவர் கூட அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டைல் யூனிஃபார்ம் தான் போட்டிருக்காங்க.
டிக்கெட்டை காட்டணுமா?
ஓ,
தேவையில்ல.
பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டோம். ஏ சீட்டை பூடி, சீட்டை பூடி. அந்த அங்கே இருக்கிறீங்களா? சீட்டை பூடிங்க.
கைஸ் பஸ்ஸுக்குள்ள வந்துட்டோம் கைஸ். செம்மையா இருக்கு.
பாருங்க அந்த காலத்து செம்மையா இருக்குப்பா.
Hello everybody, how are you?
Great.
Doing great.
There are some English people here? English, French. Où sont les Français? Ah, que des Français en fait.
<laughs>
Magnifique, super, incroyable. Bon, est-ce que cette journée du patrimoine se passe bien?
பாட்டெல்லாம் படிக்கிறாங்கப்பா. என்னடா இது, இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் நான் எதிர்பார்க்கலையே. ராசா எப்படி இருக்கு ராசா?
அவன் அவனையும் பாக்குறான்.
ம், பக்கத்து ஒரு பையன் செம்ம க்யூட்டாக இருக்கான். அதான் சொன்னேன். எல்லாம் போகிறதெல்லாம் மாடர்ன் வாகனமாக இருக்குது. நாம் இருக்கிறது மட்டும் எத்தனையோ கரெக்டாக கேட்க வேணும். இந்த பஸ் மட்டும் எவ்வளோ காலமாக ஓடி இருக்குதுன்னு, எந்த காலத்தில் ஓடின, எந்த வருஷத்தில் ஓடின பஸ்ஸுன்னு ஒருக்கா கேட்டு பார்க்கணும். வாவ், பின்னாலேயோ ஒரு காரும் ஃபாலோ பண்ணுது. பத்தாதுக்கு எங்கடா எதுக்குமே ரிசர்வேஷன் பண்ண வேணும்னு சொன்னாங்க. அப்போ எல்லாத்துக்குமே ரிசர்வேஷன் பண்ண முடியலையே, மிஸ் பண்ணிட்டோமான்னு ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் பார்த்து நமக்கு ஏற்ற மாதிரி இது அமைஞ்சிட்டு செம எக்ஸ்பீரியன்ஸ்.
அவங்க உன்னை பாக்குறாங்க, என்ன பண்றாங்க?
சொந்த ஊர்லேயே இப்போ கடைசியில் ஒரு டூரிஸ்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல. ஏன்னா ஸோ இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலேயே பஸ்ஸுக்குள்ளுக்க ஏதோ ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இருங்க. ஓ, இதுலேயே நமக்கு எந்த வருஷத்தில் இந்த பஸ் ஓடிச்சான்னு கண்டுபிடிச்சிருவோம் போல. இருங்க, இதில் சொல்லியிருக்குது ஸ்கூல் சர்டிஃபிகேட்டுன்ற மாதிரி, இந்த வருஷம் இந்த ஸ்கூலில் படிச்சிருக்காங்கன்ற ஒரு ப்ரூஃப்ன்ற மாதிரி.
ஸ்காலர் அதெல்லாம்.
அந்த டாக்குமெண்ட் இருந்தால் ஒரு
Chanson française.
சீப்பான டிக்கெட்ஸ் எடுக்கலாம் இந்த பஸ்ஸில். அந்த ஒரு சிஸ்டம் இருந்திருக்கு. அது இப்போவும் இருக்குதான், பட் அந்த காலத்திலே இருந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த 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 போஸ்டரில் தான் எழுதி இருக்குது இந்த பஸ்ஸு கிட்டத்தட்ட எந்த காலகட்டத்தில் ஓடி இருக்குமான்னு. அதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, 1965ல இருந்து 1966க்கு படித்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அந்த வருஷத்தோட சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்க, பள்ளிக்கூட சர்டிஃபிகேட்டை. புரிஞ்சுதா? செம்ம இன்ட்ரெஸ்டிங் மேட்டர்.
பழைய மியூசியம் ஒன்று பக்கத்தில், பழைய மியூசியம்.
இது வந்து அந்த டைனோசர் ஸ்கெலிட்டன்ஸ் எல்லாம் இருக்கிற மியூசியம்.
டைனோசர் அது
இல்லை, இந்த வருஷத்தை இந்த பஸ்ஸு வந்து எந்த வருஷங்களில் ஓடி இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அது மேலே போட்டிருக்குது பாரு, அந்த
1965.
1965 1966 வந்து நீ ஸ்கூலில் படிச்சிருந்தியண்டா அந்த வருஷத்துலேயே நீ அந்த அந்த ஒரு பேப்பர் மாதிரி ப்ரூஃப், அந்த பேப்பர் ப்ரூஃப், அந்த ப்ரூஃப் இருந்துச்சுன்னா இவங்ககிட்ட வந்து அது அந்த ப்ரூஃபை காட்டினா உனக்கு டிக்கெட் சீப்.
இந்த நாட்டில்.
இந்த பஸ்ஸுகளில் சீப்பு டிக்கெட், உனக்கு ஸ்பெஷல் ப்ரைஸ்ன்ற மாதிரி, சீப்பான ப்ரைஸ் ஸ்டூடெண்ட்ன்றதால.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு இப்போ நார்மலாக அந்த காலத்துல எல்லாம் இந்த பஸ் ஓடி இருக்கணும். இந்த காலத்துல நார்மலாக கண்டிப்பாக அந்த பஸ் ஓடி இருக்கு.
அதுக்கு முதல்ல இருந்து ஓடுது.
இது அதுக்கு முதல்ல இருந்தே ஓடுது. அப்படின்னா இப்போ அக்கா ஒரு பிரெஞ்சு பாட்டு படிக்கிறா. என் அம்மா பிறந்ததே 71ல். அப்படி சொல்ல போயிருக்க இந்த பஸ்ஸில் இருக்கிற போஸ்டர்ஸுக்கு கூட என் அம்மாவோட வயசு கூட. யோசிச்சு இந்த பஸ்ஸில் இருக்கிற மேப்புகள், அங்கே இருக்கிற ஒரு ஆடு.
Better than anyone I ever met. Ooh, I'm stuck on your heart. In your eyes, I get lost, I get washed away. Just as long as I'm here in your arms, I could
சும்மா பொழுதுபோக்குக்கு நடந்து போகிற ஏரியாக்கள் எல்லாமே இப்போ ஏதோ டூரிஸ்ட் மாதிரி பார்க்குறேன் சுற்றி சுற்றி.
Ok. Alors, qu'est-ce qu'on pourrait se chanter? Qui vote pour une chanson française?
Bus ஃபுல்லானாலாம்
Oh là là, oh, c'est timide. Qui vote pour une chanson sera ceux qui ont voté qui auront le pouvoir.
அப்புறம் அந்த ஸ்டொப்புக்கு இழுக்கிற chain.
Ceux qui ont voté blanc, et ben tant pis. Voilà, c'est comme ça. C'est parti.
பழைய கால பஸ்ஸில் நான் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கேன்ப்பா. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டதை வச்சு விளங்கினது என்னன்னா, 1936ல இருந்து 1969 வரைக்கும் இந்த நாங்கள் நிற்கிற இந்த பஸ் ஓடி இருக்குது. நிறைய காலத்துக்கு சர்வீஸ் பண்ணிட்டு ரிட்டையர் ஆகிருக்குது இந்த பஸ். சொல்ல வேணுமென்னா ரிட்டையர் ஆகிட்டு இப்போ அதோட தலை எழுத்து திருப்பி நம்மளை இன்றைக்கு வச்சு நம்மளை சுத்த வேணுமென்றது. என்ன இப்போ நீங்கள் பார்த்ததுதான் வந்து பழைய இந்த இப்போத்த காலத்து பஸ். இப்போ நாங்கள் இருக்கிறது பழைய காலத்து பஸ். வார வழியில தான் ஒரு பாட்டியை பார்த்தேன் இந்த பஸ் போகிற நேரத்தில். என்னன்னா செம்ம ஆசையாக ஃபோட்டோ எடுத்து கொண்டிருந்தேன். அப்போ தான் நான் யோசித்தேன் என்னன்னா, இந்த பஸ்ஸு உண்மையாகவே வேலை செஞ்சு கொண்டிருந்த காலத்தில், இதெல்லாம் பொதுவாக ஓடிக்கொண்டிருந்த காலத்தில் வந்து எத்தனை பேர் அவையை பார்த்துருப்பினோம் நேரிலேயே. இப்போ இவ்வளோ வருஷங்கள் கடந்து இப்போ அதே வந்து ஓடுறது, ஜனங்கள் இப்படி சுற்றுறதுல எல்லாம் பார்க்கிறோம். அவைக்கும் ஒரு காலம் கடந்து பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். எனக்கு நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். ரெண்டாம் உலக போரில் கூட இந்த பஸ் கூட ரெண்டாம் உலக போர் டைமில் ஓடி இருக்குது. சொல்ல போனால் இந்த மாடல்கள்லாம்.
Always there, stand by me.
Merci. செம்ம எக்ஸ்பீரியன்ஸா.
ஆனால் எங்களுக்கு முன்னால் போன பஸ்ஸில் வந்து அந்த பஸ்ஸில் வந்து கிட்டர்லாம் அடிச்சு ஃபாஸ்ட்டாக போனாங்க.
அது சொல்றேன்னு போகுது. என்னன்னு தெரியல, பழைய காலத்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லைடா. அவனுக்கு ரேஸ் ஓடுறாங்களா?
எவன்டா ஃபஸ்ட்டாக வராங்கன்னு பார்த்துருக்கீங்க.
அதானே. இப்போ அடுத்ததாக என்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்குன்ட்டு பார்ப்போம். வேறு நாட்டிலேருந்து பார்க்குற உங்களுக்கு எந்த அளவு ஸ்பெஷலான்னு எனக்கு தெரியலை.
ஆனால் எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்
பட் இங்கே இது மெட்ரோ. நாங்கள் அடிபட்டாலும் சரி, கவலைப்பட்டால் சரி, கோவப்பட்டால் சரி,
போய் தீரணும்.
வேலை விட்டால் சரி, வேலையை வந்து துரத்தினா சரி, புது வேலைக்கு போனால் சரி, எல்லாமே வந்து இந்த மெட்ரோக்கள் தான் நமக்கு நடக்கும்.
ஆமாம்,
Metro, train, tram, bus. So இப்போ பழைய பஸ்ஸை பார்த்துட்டோம். இப்போ பழைய மெட்ரோ, பழைய மெட்ரோன்னா முதலாவது மெட்ரோன்னு சொல்லியிருக்கேன்.
பழைய மெட்ரோ முதலாவது மெட்ரோன்னு சொல்கிறாங்க.
முதலாவது மெட்ரோ
இல்லை, ஆனால் இந்த மெட்ரோ நம்பர் 2ன்னு எழுதியிருக்கு. இது ரெண்டாவது மெட்ரோவாக இருக்கும். அப்படின்னா செஞ்சதுலேயே முதல் 2வாக இருக்கும். புரியுதா?
மேபி உண்மையாகவே இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஸோ முதலாவது மெட்ரோவுக்கு முன்னால் நான் நிற்கிறேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் முன்னால் மட்டும் இல்லை, உள்ளுக்கே போய் பார்க்க போகிறோம். ஒரு இப்போ அந்த மெட்ரோவுக்கு உள்ளுக்கே வந்துட்டேன் பாருங்க. வாவ். அதான் இந்த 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 குட்டியில் வந்து பேக் வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. என்னத்தை வைக்கிறேன்னு தெரியல. என் அம்மாவோட பர்ஸே இந்த சைஸ் தான். இதையும் ஒருக்கா கேட்டு பார்க்கணும், என்ன டைமில் ஓடிச்சுண்டு இந்த மெட்ரோ, என்ன வருஷம் உண்டு. Bonjour. Ligne 9 but Porte Saint-Gervais. அந்த இப்போல்லாம் போகாத ஸ்டேஷன்கள் விளங்குதா? இப்போ வேறு வேறு அதான் இப்போ வந்து வேறு வேறு ஸ்டேஷன்ஸ்.
அந்த காலத்தில்
பட் இது 9ஆம் நம்பர் லைன். 1908ல இருந்து 1993, 94 அந்த மாதிரி காலங்களில் பாருங்க. இப்போத்த காலங்களை இந்த டிசைன்களை பாருங்க, எவ்வளோ அழகாக வடிவாக டிசைன்கள் போட்டு வச்சுருக்காங்க டீட்டெயிலாக. அப்புறம் இங்கே பாருங்க, பலகையில் தான் மெஜாரிட்டி சாமான். இந்த பிளாஸ்டிக் அந்த அந்த கவரிங் ஒன்றும் இல்லை போல், எல்லாம் தகரமும் பலகையும் மெஜாரிட்டி. அப்பாடா வாங்க, 1908ல் செஞ்ச ட்ரெயினில் உட்காந்து பார்ப்போம். அப்பா சுமாராக இருக்கு.
என்னத்தை சொல்ல, பஸ்லையும் இருந்து பார்த்தாச்சு.
என்ன அதே மாதிரி இன்னொன்று இதை நோட்டீஸ் பண்ணியா?
ஆ
இன்னும் இந்த மாதிரி ஹேண்டில் தான் எங்க நாட்டில் இருக்கு.
ஆ ஆனால் சில
அதே ஹேண்டில் தான். மாடல் வேற, ஆனா இன்னும் அதே தான்.
அதே அதே ஹேண்டில் ஸ்டைல் தான் வச்சுருக்காங்க. எங்கே ஒருக்கா திறந்து பாரு, தூக்கி பாருங்க, ஏ தூக்கி பாருங்க. தூக்கு பார்க்கலாதா?
லாக்ல இருக்கு, லாக்ல இருக்கு.
ஓகே, பட் இந்த மெக்கானிசம் என்னண்டா, யா மேலே தூக்கினா கதவு ஆட்டோமேட்டிக்கா இல்லை அந்த காலத்தில் என்ன மாதிரி?
இன்னும் மெக்கானிசம் இன்னும் இருக்கு. அன்லாக் ஆகும். என்னது?
இப்போ இந்த காலத்தில் வந்து ஆட்டோமேட்டிக் கதவு
இல்ல, ஆட்டோமேட்டிக் இருக்கு. ஆனா சில மெட்ரோக்கு இதே இது இருக்கு.
இது இருக்கு இல்லை, நாங்கள் இது திறந்தோன்னா டக்குன்னு ரெண்டு கதவும் ஆட்டோமேட்டிக்காக திறப்பட்டுரும். இது எப்படி நாங்களே பிடிச்சி இழு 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 இழுக்கணுமா?
இல்லைன்னு இழுக்கணும்னு நினைக்கிறேன்.
அதான் யோசிக்கிறேன். செமையாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். பட் என்ன இது ஓடாது.
அதே மாதிரி இன்னொன்று பாருங்க இது.
அந்த எமர்ஜென்சியில் ட்ரெயினை நிப்பாட்டுறதுன்னா இதுதான் அந்த பிரேக்கு. அந்த
இந்த ரெண்டு தான் அமுக்கணும்.
இது ரெண்டு மாமா அலாம். ஓ, அது அலாரம். இது இந்த ரெண்டு பட்டன் அமர்த்தினா தான் ஸ்டாப் பண்ணுறதான்.
அவசரத்துக்கு நிப்பாட்டுவாங்க.
ஆமா,
அதான் எமர்ஜென்சிக்கு ஸ்டாப் பண்ணுறேன்னா இந்த மாதிரி தான். பழைய காலத்து மெட்ரோவை விட்டு வெளியில் வந்துட்டோம். அப்பா, அந்த காலத்தில் க்ளீனாக இருக்கும்.
க்ளீனாக இருக்கும்.
ஆனால் இப்போத்த மெட்ரோவோட க்ளீனாக தான் இருக்குது.
க்ளீனாக தான் இருக்கு. பெயிண்ட் கூட நல்லா தான் இருக்கு.
நாம் இப்போ போகிறதுல என்ன ரம்மு ஊற்றி கிடக்க நிலத்தில் விஸ்கி ஊற்றி இருக்கும் கன்றாவி.
ஆமா, ஏ ஆமாம்மா, இதுதான் ஃபர்ஸ்ட் மெட்ரோவா?
அச்சோ.
இதுதான் ஃபர்ஸ்ட் மெட்ரோ.
1 2 3 3 இடத்துக்கு போயாச்சு. ஸ்டார்ட்டில் வந்து எது ஸ்டார்ட்டில் வந்து எதுக்கு போனால் அந்த பழைய ட்ரெயினை பார்த்தோம், ஓரியன்ட் எக்ஸ்பிரஸ். ரெண்டாவது வந்து அந்த நியூஸ் பேப்பர் பில்டிங்குக்கு போனோம். மூன்றாவதாக வந்து லேட்டாக வந்த நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட்டு, அடிக்கடி வருவான்னு நினைக்கிறேன், தெரியல, ஸ்பெஷல் கெஸ்ட் தெரியாது, ஓவராக தங்குற ஸ்பெஷல் கெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். மூணாவதாக வந்து எங்கே போனேன்டா, அந்த பழைய பஸ்ஸில் ஏறினோம் எல்லாம், அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பண்ணி பார்த்தோம். ஸோ இப்போ இன்றைய நாள் நல்லபடியாக முடிஞ்சுது.
Metro and station.
ஆசைப்பட்ட மாதிரி வீடியோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் உங்களுக்கெல்லாம் ஒரு டெம்பரரியான டாட்டா.